வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், விட்டமின் சியோட 6 நன்மைகள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. விட்டமின் சி நீர்ல கரையும் விட்டமின். இதுக்கு இன்னொரு பெயரும் இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா அஸ்பாரிக் அமிலம். இதுல நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கு. வெள்ளை அணுக்களை அதிகரிக்க செய்யும். இதனால நோய் எதிர்ப்பு சக்தியும் நம்மளுக்கு அதிகரிக்கும். இது நம்மளுடைய உடல்ல சேமிச்சு வைக்க முடியாது, உடனடியா சத்தா உறிஞ்சப்படும். அதிகமான சத்து சிறுநீரகம் மூலமா வெளியேற்றப்படும். விட்டமின் சி இருக்கிற உணவுகள் என்னென்னு பார்த்தோம்னா வெள்ளரிக்காய், நெல்லிக்காய், ஆரஞ்சு, எலுமிச்சை, இதெல்லாம் எல்லா சிட்ரஸ் வகை பழங்கள்லையும் தக்காளி, கீரை வகைகள், புரோக்கோலி இதெல்லாம் இருக்குது. விட்டமின் சி குறைவினால உண்டாகிற பாதிப்புகள் என்னென்னு பார்த்தோம்னா விட்டமின் சி குறைபாட்டினால தோல் வறண்டு போகும், பற்கள், ஈறுகள் பாதிக்கும், கொலாஜன் உற்பத்தி ஆகாது. இதனால தசைகளோட வலிமை குறைஞ்சிடும். தீவிரமான விட்டமின் சி குறைபாட்டினால ஸ்கர்வி நோய் உண்டாகும். விட்டமின் சியோட நன்மைகள் என்னன்னு பார்த்தோம்னா ஜலதோஷம். விட்டமின் சியில் இருக்கிற உணவுகளை குளிர்காலத்துல சாப்பிடும்போது ஜலதோஷம், வைரஸ் காய்ச்சல் இதெல்லாம் தடுக்கலாம். இது நோய் எதிர்ப்பு திறனையும் அதிகரிக்க செய்யும். உயர் ரத்த அழுத்தம். அதிக ரத்த கொதிப்பு இருக்கிறவங்க விட்டமின் சி இருக்கிற பழங்களை சாப்பிட்டோம்னா ரத்த அழுத்தம் குறையும். மன அழுத்தம். மனம் மற்றும் வேலை மன அழுத்தத்தால பாதிக்கிறவங்களுக்கு தூண்டப்படுற ஹார்மோன்களை சம செஞ்சு மனதை அமைதிப்படுத்தும். நரம்புகள்ல ஏற்படுற இறுக்கத்தை குறைக்கும் நிவாரணியா செயல்படுது. கொழுப்பை குறைக்கும். கொழுப்பு வளர்சிதை மாற்றத்துக்கு வேகமா தூண்டப்படும். இதனால கொழுப்பு கரைஞ்சி சக்தியா மாற்றப்படும். கொலாஜன் உற்பத்தியை தூண்டும். கொலாஜன் நம்மளுடைய உடலுக்கு வடிவம் தருது. இளமையாவும் உடல் நெகிழ்வு தன்மையுடனும் இருக்கிறதுக்கு கொலாஜன் அப்படிங்கிற புரதம் காரணமா இருக்குது. கொலாஜன் உற்பத்திக்கு விட்டமின் சி அத்தியாவசியமா தேவைப்படுது. ஆரோக்கியமான சர்மம். அன்றாட வாழ்ல விட்டமின் சி எடுத்துக்கிட்டோம்னா இளமையான ஆரோக்கியமான தேகத்தை நம்மளால பெற முடியும். அதனால காயங்களை விரைவில் ஆற்ற குணமும் இதுல இருக்குது. உடல்ல இரும்பு சத்தை உட்கிரகிக்க விட்டமின் சி இன்றியமையாதா பயன்படுது. நிறைய ஆரோக்கிய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல ஆரோக்கிய தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.